விஷ்ணுபத்நீம் ப்ரஸந்நாக்ஷீம் நாராயண சமாஸ்ரிதா தாரித்ர்ய த்வம்சினீம் தேவீம் சர்வோபத்ரவ வாரிணீ.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நூத்தி ஒன்னாவது திருநாமம் நாராயண சமாஸ்ரிதா என்பது. திருப்பார்கடல்ல பெருமாள் பள்ளி கொண்டிருக்க பிராட்டி மகாலட்சுமி அவருடைய திருவடிகளை வருடி கொண்டிருந்தாளாம். அப்படியே மனத்திரையில் அந்த காட்சி நினைத்து பாருங்கள். அப்படியே ஆதிசேஷ படுக்கை, அதுல பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். ஆமோதே புவனே பிரமோத உதசம் மோதேச்ச சங்கர்ஷணம் பிரத்யும்னம் ச ததா நிருத்தமபிதான் சிருஷ்டி ஸ்திதி சாப்யயம் குர்வாணான் மதிமுக்கிய ஷட்குணவரைஹி யுக்தாம் ஸ்திரியுக்மாத்மகைஹி வியூகாதிஷ்டித வாசுதேவம் அபிதம் க்ஷீராப்திநாதம் பஜே என்று நடாதுரம்மாள் வர்ணித்தபடி பெருமாள் பள்ளி கொண்டிருக்க, ஒருமதி முகத்து மங்கையர் இருவரும் மலரென அங்கையில் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை என்று திருமங்கையாழ்வார் பாடியபடி பிராட்டி அப்படியே திருவடிகளை வருடி கொண்டிருக்க, பெருமாள் பள்ளி கொண்டிருக்க, திடீர்னு என்னாச்சான், மகாலட்சுமியின் திருவடியில ஒரு சிலம்பு அணிஞ்சின்றதாளாம். அந்த சிலம்பு லேசா திருவடியிலேருந்து விலகி திருப்பார்கடல்ல போய் விழுந்துருத்தான். இதை பார்த்துட்டு மகாலட்சுமி தாயார் பெருமாள்கிட்ட சொன்னாலாம், சுவாமி இங்க பாருங்கோ, என் திருவடியில அணிஞ்சிட்டு இருந்த சிலம்பு, சில பேருக்கு சொல்லுவா நைட்டு படுத்துட்டு இருக்கும்போது கொலுசு எங்கேயோ விழுந்துருத்தும்பா, அது போல என் சிலம்பு எங்கேயோ விழுந்துருத்து, பார்க்கடலுக்குள்ள போயிடுத்து, அடடா என் சிலம்பை இழந்து விட்டேனே அப்படின்னாலாம் தாயார். பெருமாள் சொன்னாராம், இது என்னவா பெரிய விஷயம், இப்ப பாருன்னார். பார்க்கடல்லேருந்து ஒரு மீன் ஒன்று புறப்பட்டு வந்தது. அந்த மீன் தாயாருடைய சிலம்பு கீழே விழுந்தது பாருங்க, அதை அப்படியே கவ்விண்டு வந்துதான். வந்து தாயார் திருவடியிலேயே அந்த சிலம்பை சேர்த்துட்டு மீண்டும் திருப்பாற்கடலுக்குள்ளேயே போயிடுத்தான். பெருமாள் உடனே தாயாரை பார்த்தாராம், பாத்தியா ஒரு சிலம்பு விழுந்துருத்துன்னு. உடனே ஒரு மீனை வரவழைத்து என் சங்கல்பத்தால், என்னுடைய divine will, என்னுடைய எண்ணத்தால் ஒரு மீனை வரவழைத்து அது சிலம்பை கொத்தி வரும்படி செய்து உன் திருவடியிலேயே சேர்க்கும்படி பண்ணிட்டேன் பாத்தியா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு ஆறாம் பெருமாள். தாயார் சிரிச்சாளாம், இதெல்லாம் நன்னா பண்றேள், நம்முடைய குழந்தைகளான ஜீவாத்மாக்கள் கூட தான் பிறவி பெருங்கடல்ல மூழ்கி கஷ்டப்பட்டு இருக்கா, அவர்களை மீட்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு மீனை அனுப்பணுமா இல்லையா? என்னுடைய சிலம்பு பாற்கடல்ல விழுந்ததுன்னா அதை மீட்க ஒரு மீனை எழு அனுப்புறேள். அப்போ பிறவி பெருங்கடல்ல நம் குழந்தைகள் ஜீவாத்மாக்கள் தத்தளிக்கும் போது அவர்களை மீட்க நீங்கள் ஒரு மீனை அனுப்ப வேண்டாமா அப்படின்னு கேட்டாளாம் தாயார். perumal சொன்னாராம், மீன் என்ன, நான் வேதங்களையே அவளுக்கு கொடுத்திருக்கேனே, எவ்வளவு வேத சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறேன், அதை பின்பற்றி அழகா கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம் எல்லாம் கடைபிடிச்சா ஸ்ட்ரெயிட்டா என்கிட்ட வந்துள்ளாமேன்னார். தாயார் சொன்னாலாம், ஸ்ட்ரெயிட்டா வர ரூட்டாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், படிச்சா அவளுக்கு எப்படி புரியும், வேதங்கள்லாம் அவ்வளவு எளிதில் புரியுமான்னு கேட்டா தாயார். perumal சொன்னாராம், அதற்காகத்தானே பல ரிஷிகளை அனுப்பி வைத்தேன். அந்த ரிஷிகள் செய்யக்கூடிய உபதேசங்கள், வேதத்தை நேரா படிச்சா நமக்கு புரியாது, ஆனா ரிஷிகளாகிய மகான்கள் தங்கள் நூல்கள் வாயிலாக அருமையாக விளக்கி இருக்கிறார்களே, அந்த விளக்கங்கள் மூலம் இவ புரிஞ்சுக்கலாமே. அதுக்கு தாயார் சொன்னா, இல்ல அது எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு, ஏன்னா பக்தி யோகம் பண்ணி இடைவிடாது உங்களை தியானம் பண்ணி அந்த பக்தி யோக தியான தியான முறை மூலமாக, ஏன்னா நாம பக்திங்கிறது வேற, நாம ஒரு கோவிலுக்கு போவது, உபன்யாசம் கேட்பது, அல்லது நாமங்களை பாடுவது, பூஜை செய்வது, இதெல்லாம் பக்தி. ஆனா உபனிஷத் சொல்லக்கூடிய பக்தி யோகம்ங்கிறது என்னன்னா இடைவிடாமல் காதலோடு பகவானையே தியானம் பண்ணிட்டு இருக்கிறது. அது வந்து எல்லாருக்கும் சாத்தியம் இல்லையே, அது ரொம்ப கஷ்டமாச்சே, அதனால எளிமையான வழி நீங்க ஏதாவது காட்டக்கூடாதோ அப்படின்னு கேட்டாலாம் தாயார். உடனே perumal என்ன பண்ணாராம், நீ என்கிட்ட இவ்வளவு தடவை கேட்கறதுனால நான் ஒரு வழி செய்கிறேன் அப்படின்னு மகாலட்சுமி காதுல ஒரு மந்திரத்தை சொன்னாராம் perumal. அதுதான் துவயம்னு சொல்லக்கூடிய ரெண்டு வரிகள் கொண்ட மந்திரம். மந்திரத்தை ஓப்பனா சொல்லக்கூடாது, ஏன்னா ஒரு மந்திரம் பத்தி நாம சொன்னாலே இம்மிடியட்டா கேட்கிறவாளுக்கு என்ன தோணும், கமெண்ட்லயோ அல்லது யார் பேசினாரோ அவருக்கே ஒரு மெசேஜ் அனுப்பியோ, சார் நீங்க ஒரு மந்திரம் சொன்னீங்க அது என்னன்னு எங்களுக்கு டைப் பண்ணி அனுப்புங்கோ அப்படின்னு கேட்கணும்னு தோணும். ஆனா மந்திரம் என்பது அப்படி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் கிடையாது. விருப்பம் உள்ளவர்கள் முறைப்படி ஆச்சாரியன்ட்ட போய் பஞ்சசம்ஸ்காரம் பெற்று அதுக்கப்புறம் தான் மந்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, உபதேசம் வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லணும், அர்த்தத்தை மனசுல சிந்திக்கணுமே ஒழிய மந்திரத்தை ஓப்பனா சொல்லிட்டா நாம வாங்கின உபதேசமே அதுக்கப்புறம் பிரயோஜனம் இல்லாம போயிடும். உப அந்த உபதேசங்கிறது எப்ப வேலிடுன்னா நமக்குள்ள வச்சுக்கிற வரைக்கும் தான். அதனால ஆச்சாரியர்கள் தான் மற்றவர்களுக்கு உபதேசிப்பார்கள். நாம மற்றவாளுக்கும் சொல்லக்கூடாது, டைரக்டாவும் இன்னொருத்தர்கிட்ட கேட்கக்கூடாது, ஆச்சாரியன் மூலமாக கேட்க வேண்டும், மனதுக்குள் ஜபம் செய்ய வேண்டும். அது ஒரு புறம். இப்ப perumal தாயார் காதுல ஒரு மந்திரம் சொல்றார், அதுக்கு துவயம்னு பேரு. ஸ்ரீமன் நாராயண சரணம்னு ஆரம்பிக்கும். அதன் பொருள் என்னன்னா, பிராட்டியோடு கூடிய perumal திருவடிகளே எனக்கு தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன் அப்படிங்கிறது தான் அந்த ரெண்டு வரிகளுக்கு அர்த்தம். முதல் வரி, தாயாரோடு கூடியிருக்காரே perumal, அவர் திருவடிகளை தஞ்சமாக பிடித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாவது வரி, இதன் பலனாக தாயாரோடு குடியிருக்கும் பெருமாளுக்கு எல்லா தொண்டுகள் எல்லா கைங்கரியங்களும் அடியேன் செய்ய கடவேன். இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணி perumal சொன்னாராம், இந்த மந்திரத்தை பூமியில விருப்பமுள்ள அடியார்களுக்கு பரவும்படியாக நீ பண்ணு. இந்த மந்திரம் காட்டும் வழியில் யாரெல்லாம் சரணாகதி பண்றாளோ அவ அத்தனை பேருக்கும் நான் மோட்சம் கொடுத்துட்றேன். அவர்கள் கஷ்டப்பட்டு பக்தி யோக தியானம் எல்லாம் பண்ண வேண்டாம். இந்த மந்திரம் சொன்னபடி நானே கத்தின்னு என்கிட்ட சரணாகதி பண்ணா நான் மோட்சம் கொடுத்துட்றேன்னு நாராம் perumal. அதனாலதான் தாயார் என்ன பண்ணா, இந்த மந்திரத்தை விஸ்வக்சேனர், பெருமாளுடைய படைத்தளபதியான விஸ்வக்சேனருக்கு உபதேசம் செய்தாளாம். விஸ்வக்சேனரை விட்டு இன்னும் பல அடியார்களுக்கும் சொல்ல சொன்னான். ஆனா என்ன பிரச்சனைனா, மந்திரம்னு சொன்னாலும் மந்திரத்தை நாம் அப்படியே மீண்டும் மீண்டும் சொல்லுவோம், அதன் பொருள் நமக்கு புரியாதே. இந்த மந்திரத்தின் பொருள் எல்லாருக்கும் போய் சேரணும், அதுக்கு என்ன வழின்னு பெருமாள்கிட்ட கேட்டாளாம் தாயார். அப்போ perumal சொன்னாராம், நீ எந்த விஸ்வக்சேனருக்கு மந்திரத்தை உபதேசம் பண்ணியோ அந்த விஸ்வக்சேனரையே பூமியில அவதாரம் பண்ண வச்சு அவர் மூலம் இந்த மந்திரத்தின் பொருளை எல்லோருக்கும் புரியும் மொழியில பாட சொல்லுன்ட்டாராம். அதனாலதான் தாயார் என்ன பண்ணா, விஸ்வக்சேனரை அழைத்து நம்முடைய பாரத தேசத்துல தமிழ்நாட்டுல திருக்குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரி, திருநெல்வேலி கருகில் தாமிரபரணி நதிக்கரையில் ஆழ்வார் திருநகரியில் விஸ்வக்சேனரை அவதாரம் பண்ண வைத்தாள் தாயார். அவர்தான் நம்மாழ்வாராக அவதாரம் பண்ணினார். இந்த துவயம்ங்கிற இந்த மந்திரம் இருக்கே, அந்த துவயார்த்தம் தீர்க்க சரணாகதி என்று அந்த துவயம்ங்கிற மந்திரம், பிராட்டியோடு கூடிய பெருமாளே தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன் என்ற பொருளை விளக்கும் விதமாக திருவாய்மொழி என்ற அற்புதமான தமிழ் பிரபந்தம். அந்த திருவாய்மொழி மொத்தமுமே அந்த துவய மந்திரத்தினுடைய விளக்கம். அப்படி திருவாய்மொழியை பாட வச்சா தாயார். இதுவும் நடந்துருத்து. மறுபடியும் தாயார் பெருமாள்கிட்ட சொன்னாலாம், சரி விஸ்வக்சேனருக்கு மந்திரத்தை உபதேசம் பண்ணியாச்சு, அவரே நம்மாழ்வாராக அவதாரம் பண்ணி அந்த மந்திரத்தை விவரித்து புரியக்கூடிய தமிழ்ல திருவாய்மொழி பாடிட்டார். அப்புறம் காலப்போக்குல தமிழும் புரியாத மக்கள் வருவாளே, ஒரு காலத்துல சான்ஸ்கிரிட் தான் புரியலைன்னு சொன்னா இப்ப தமிழே புரியலம்பா, இப்படிப்பட்ட மக்கள் வருவாளே, அப்ப அவர்களுக்கு இந்த பொருளை எடுத்து சொல்ல வேண்டும், அதை விளக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் வேணுமேன்னா. அவ்வளவுதானே. நாதமுனிகள் தொடங்கி அளவந்தார் என்ன, ராமானுஜர் என்ன, பராசர பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை என்ன, ஏன் சுவாமி மணவாள மாமுனிகள், அவருக்கு வந்து ஈட்டு பெருக்கர், முப்பத்தாறாயிரம் பெருக்கர் என்றே திருநாமம். இந்த திருவாய்மொழி பாசுரங்களை அவ்வளவழகா ஈடு வியாக்கியானத்தோடு விளக்குவாராம் சுவாமி மணவாள மாமுனிகள். இப்படியெல்லாம் பல பல ஆச்சாரியர்கள், இவர்களையெல்லாம் தோன்ற வைத்து இந்த துவயத்தின் பொருள், அதுபோல திருவாய்மொழியின் பொருள் இது நன்றாக உலகெங்கும் பரவும்படியாக முத முதல்ல திருக்குருகை பிரான் பிள்ளான் இன்பமிகு ஆறாயிரம் என்னும்படியாக ஆறாயிரப்படின்னு திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் பண்ணார். அதைத் தொடர்ந்து பல பல வியாக்கியானங்கள், நம்பிள்ளையுடைய ஈடு முப்பத்தாறாயிரம் படி வரை பல பல வியாக்கியானங்கள் உருவாயின. அந்த ஆச்சாரியர்கள்லாம் perumal அனுகிரகத்தால் வந்து தோன்றி இந்த திருவாய்மொழியையும் துவய மந்திரத்தையும் மேற்கொண்டு விளக்கினார்கள். இப்ப அந்த குரு பரம்பரையில நமக்கும் இந்த அர்த்தமெல்லாம் வந்து சேருவதாலதான் ஓஹோ, அப்போ நமக்கு துவயம்ங்கிற மந்திரம் காட்டும் வழியில் சரணாகதி பண்ணா மோட்சம் போலாம். இதுக்கு பிரமாணம் என்னன்னா அந்த வழியில் மோட்சம் போனா நம்மாழ்வார் தான் பிரமாணம். அப்ப ரோடும் நமக்கு தெரியறது, அந்த ரோட்ல பயணித்த ஒருவருடைய திருவடி சுவடும் தெரியறது, அதை நமக்கு விளக்கி காட்ட ஆச்சாரியர்களும் கிடைச்சுட்டா இப்ப எல்லாம் தெளிவா இருக்கிறதுனால நாம எல்லாரும் மோட்சம் போறோம். இப்ப நாம் எல்லோரும் மோட்சம் போக இந்த வழி கிடைச்சிருக்குன்னா இதுக்கு காரணம் என்ன? மகாலட்சுமி தாயார் பெருமாளை போட்டு மீண்டும் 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 அவர்கிட்ட கேட்டு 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 ஏதாவது ஒரு வழியில நம்ம குழந்தைகளை காப்பாற்றுங்கள், அவ மோட்சம் போக ஏதோ ஒரு வழி காட்டுங்கள். இவ கேட்டு கேட்டு பெருமாளை வற்புறுத்தவே தானே perumal இத்தனை வழியும் காமிச்சார். அதனாலதான் தாயார் நாராயண சமாஸ்ரிதா, நமக்காக நாராயணனை சென்றடைபவள் என்று அழைக்கப்படுகிறாள். சமாஸ்ரிதா என்றால் நன்கு ஆசிரயிப்பவள், சென்று அவனை பற்றுபவள்னு அர்த்தம். நாராயண சமாஸ்ரிதான்னா நாராயணனை சென்று அடைந்து அவனை பற்றி அவன்கிட்ட பிரார்த்திக்கிறாளாம், நம்ம குழந்தைகளை காப்பாத்துங்கோ, துவயம் உருவாவது என்ன, அல்லது நம்மாழ்வாரை அனுப்பி வைத்தது என்ன, அவர் திருவாய்மொழியை விளக்க ஆச்சாரியர்களை அவதாரம் செய்வித்தது என்ன, இது ஒன்னொன்னும் பண்ணுங்கோன்னு தாயார் தான் பெருமாள்கிட்ட போய் பிரார்த்தித்து கேட்டு அதை அவர் நடத்தி கொடுக்கும்படி செய்கிறாள். அதனால நாராயண சமாஸ்ரிதா, அதாவது சமாஸ்ரிதா ஆங்கிலத்துல சொல்லணும்னா அப்ரோச் பண்றதுன்னு சொல்றோம் பாருங்க, நமக்காக பெருமாளை சென்று அணுகுகிறாள். அதைத்தான் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி விளக்குகிறார். நாராயணம் சமாஸ்ரித்ய பக்தாக துவம்சனம் ரமா யாச்சதே நித்தியமேவேதி நாராயண சமாஸ்ரிதா. தினந்தோறும் நமக்காக பெருமாளை அணுகி அவர் நமக்கு அருள் புரியும்படி செய்வதாலே நாராயண சமாஸ்ரிதா, நமக்காக நாராயணனை அணுகுபவள் என்று அழைக்கப்படுகிறாள் தாயார். நூத்தி ஒன்னாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருப்பாற்கடல்ல perumal திருவடிகளை வருடுவது போலவே தில்லை நகர் திருச்சித்திரக்கூட்டம் சிதம்பரத்துல கோவிந்தராஜ perumal திருவடிகளை வருடிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தாயார் புண்டரீகவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு நாராயண சமாஸ்ரிதாயை நமஹா, நாராயண சமாஸ்ரிதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நிச்சயம் நமக்காக பெருமாள்கிட்ட பரிந்து பேசி அவர் அருளை நமக்கு பெற்றுத் தருவாள். நன்றி, வணக்கம்.